வேதவசனம் கூறுது, எகிப்து தேசத்திலிருந்து நீ வந்து போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்படின்னு எகிப்து தேசத்துல இருந்து அடிமைத்தனத்தில் இருந்த அந்த மக்களை அந்த பார்வோன் ராஜாவுக்கு அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அந்த எகிப்துல பயங்கரமான நெருக்கத்தின் மத்தியில் இருந்தாங்க. அந்த இடத்துலேருந்து மோசேயை அனுப்பி ஆண்டவர் என்ன செஞ்சார், வெளியே கொண்டு வந்தார். மோசே அங்கே தான் இருந்து வளர்ந்தார். ஆனாலும் தான் 40 வருஷம் வெளியே போயிட்டார். வந்து ஆண்டவர் அந்த பிள்ளைகளோட இருந்து அவங்கள வழி நடத்தினார். அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செஞ்சார், அவங்க தலையை நிமிர பண்ணார் ஆண்டவர். அந்த இடத்துல அந்த எகிப்து தேசத்துலேருந்து உன்னை நடத்தி வந்த தேவன் நான், உன்னை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தர் நான் அப்படின்னு வேதம் கூறுகிறது. அதனால் கர்த்தர் என்ன செய்கிறாங்கன்னா நம்மளை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன். பிசாசு வந்து எப்போ முடியாது குனிய வைக்கணும், தலை குனிய வைக்கணும்னு சொல்லி பிசாசு பயங்கரமாக திட்டம் போடுவான். எல்லாம் யாராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், அவனுக்கு வந்து பட்சபாதம்லாம் கிடையாது. ஏசப்பா பிள்ளைங்கள தலை குனிய வைக்கணும், அதுதான் அவனுடைய திட்டம். ஆனால் தேவனாய் கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிற ஒரு பயங்கரமான பராக்கிரமசாலி. என் பிள்ளை தலையை நான் நிமிர வைப்பேன் பார் அப்படின்னு சொல்லி அப்படி சேலஞ்சு கட்டிட்டு நிற்பார். அவன் ஒரு பக்கம் வெக்கப்பட்டு ஓடுவான், கர்த்தர் நமக்கு முன்பாக கம்பீரமாக நிற்பார். அவர் தான் நம்மளை அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன். Amen. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், என்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், என்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகள் எல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் என்றே மறைந்திடுமே. தடைகள் எல்லாம் விலகி போகும். Amen. தடைகள் விலகும், தடைகள் விலகும். இந்த 7வது மாதத்துல 2ஆம் தேதி இந்த நாட்கள்ல அந்த தடைகளை கர்த்தர் நீக்கி போடுகிற கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கிறார். Amen. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகள் எல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனா இயேசுவால் நடந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். சத்துருவை மேற்கொள்ளும் அதிசயமே, நிச்சயமாய் என்றே நடந்திடுமே. சத்துருவை மேற்கொள்ளும் அதிசயமே, நிச்சயமாய் என்றே நடந்திடுமே. கர்த்தர் நின்றே யுத்தம் செய்வாரே, உனக்கெதிரான ஆயுதம் வாய்க்காதே. கர்த்தர் நின்றே யுத்தம் செய்வாரே, நமக்கெதிரான ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலோ, வல்லவரே கரமே நடத்திடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலோ, வல்லவரே கரமே நடத்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக நமக்கு அதிசயங்களை காண பண்ணுவார். Amen. நீங்க அதிசயங்களை காண்பீங்க, பயப்படாதீங்க, காத்திருங்க. ஆண்டவர் அந்த நீங்க எதிர்பார்த்த அதிசயங்களை பார்க்கலும் அதிகமான அதிசயங்களை கர்த்தர் செய்வார். நம்ம ஆண்டவர் செய்வேன்னு சொன்னார், செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார், கண்டிப்பா செய்வார். Amen.